Hi friends, welcome to VELS Tech channel. நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னா சைனால செஞ்சன்ல இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்னு சொல்லலாம். அவ்வளோ பெரிய, சுத்தியும் பார்த்தீங்கன்னா வானளாவிய கட்டடங்கள். இப்படிலாம் ஒரு கட்டடம் வந்து நம்ம இந்தியாவில் பார்க்கணுமா? பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமா இருக்கு. ஒரு பெரிய மார்க்கெட்டு, Electronics மார்க்கெட்டு. கிட்டத்தட்ட கம்ப்யூட்டரா இருக்கட்டும், லேப்டாப்ஸாக இருக்கட்டும், plus L E D wall, L E D T V, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் எல்லாமே ஒரு கூடி இருக்கு. ஆப்பிள் ஃபோனு, லெனோவோ, ஹெச்பி, இந்த மாதிரி பிராண்டட் ஷோரூம்ஸு, இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸு எல்லாமே ஒரே இடத்துல. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபேக்ட்ரிஸ் இங்கே சைனால இருக்க எல்லா கம்பெனியில இருக்க எல்லா மெட்டீரியல்ஸும் ஒரு சாம்பிள் அங்கே வச்சிருக்காங்க. பட் என்னன்னா நீங்கள் டெமோஸ் அந்த மாதிரி நீங்கள் தாராளமாக அங்கே வந்து பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா இங்கே எல்லா சைனால இருந்து எல்லா தரப்பு மக்களும் இங்கே வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படியே இந்த சைக்கிளை காமியே இங்கே பாருங்களேன், பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக அந்த ஸ்மால் ஸ்கூட்டர்ஸ்ல இருந்து சைக்கிள்ஸு இந்த மாதிரி பார்க்கவே பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம சைனால இந்த மாதிரிலாம் இருக்குமாலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணி வரல. கண்டிப்பாக இது இரண்டாவது நாள் தான். இரண்டாவது நாளுக்கே நிறைய பிரம்மாண்டமாக பார்த்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு பத்து நாளைக்கு நிறைய இடங்கள் பார்க்க போகிறோம். பட் இதில் நம்ம ஆல்ரெடி பார்த்த விஷயங்களை நிறையவே காமிச்சிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ், எலக்ட்ரானிக்ஸாக இருக்கட்டும், எந்த ஐட்டம்ஸ்னாலும் தாராளமாக எங்களோட சொல்லுங்கள். எங்களோட என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ப்ரைஸிங்கில் வாங்கி மொத்தமாக, ஒரு ஒன்று ரெண்டு ப்ரைஸ் வாங்க முடியாது, மொத்தமாகவே உங்களுக்கு எல்இடி டிவி சம்மந்தமாக, ஸ்பீக்கர்ஸு, கம்ப்யூட்டர்ஸு, இந்த மாதிரி எல்லா அக்சசரிஸுமே மொத்தமாக கம்மியான ப்ரைஸில் வாங்கி கொடுக்க ரெடியாக இருக்கும். அது மட்டும் தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். நிறைய இன்னோவேட்டிவான நியூ நியூ ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக இங்கே நம்ம பார்க்க போகிறோம். பார்த்து உங்களுக்காக வீடியோஸ் பண்ண போகிறோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.